ஆண்டவரும் அருமைரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கின பொழுது கூறிய ஏழாவது வார்த்தையை நாம் தியானிப்போம். பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 46வது வசனம். இயேசு பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். இயேசு வல்லமை உள்ளவராய் இருந்தும் தன் பிதாவிடத்தில் தன்னுடைய ஆவியை ஒப்புவிக்கிறார். அவர் மிகுந்த வல்லமை பிதாவிற்கு கொடுத்திருக்கிறார். ஆயினும் தன்னுடைய அனுப்பின பிதாவை அவரோடு கூட இணைந்தே இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. அது மாத்திரமல்ல, இந்த வார்த்தையானது பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு வெற்றியின் முழக்கமான வார்த்தையாய் இருக்கிறது. தனக்கு கொடுத்திருக்கிற பணியை இயேசு கிறிஸ்து பரிபூர்ணமாய் நிறைவேற்றி முடித்தார். தன்னை பிதாவினிடத்திலும் ஒப்பு கொடுத்தார். இந்த ஏழாவது வார்த்தையிலிருந்து நாம் ஏழு காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவது, பரிபூர்ணமான பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தார். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை முழுவதுமாக இந்த ஜனங்களுக்காக, நமக்காக தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். பிதாவின் சித்தத்தை, இரண்டாவதாக பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தவராய் இருக்கிறார். பிதா எந்த நோக்கத்திற்காக இயேசு கிறிஸ்துவை பூமியில் அனுப்பினாரோ அந்த சித்தத்தை அவர் தெளிவாக செய்து முடித்தார். மூன்றாவதாக, கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தினார். அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினாலே கடைசி சொட்டு ரத்தம், தன்னுடைய சரீரத்திலிருந்து கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டார். நான்காவதாக, ஏதேனில் இருந்த பிரச்சனையை மாற்றினார். ஆதி பெற்றோர்களாகிய ஆதாம் ஏவாள்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் மனிதனுக்கும் தேவனுக்கும் ஏற்பட்ட பிளவை பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து இந்த பாவத்தை சீர் செய்யும்படியாக தன்னையே ஒப்பு கொடுத்து அந்த பிளவுகளை மாற்றி அந்த பிரச்சனையை நீக்கினார். ஐந்தாவதாக, பழைய ஏற்பாட்டில் உள்ள பழிவாங்குதலை சிலுவையில் ஜெயித்து முடித்தார். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. அவைகளை மாற்றி உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல நீ பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி அந்த பழி வாங்குதலை கர்த்தர் சிலுவையில் ஜெயித்தார். ஆறாவதாக, பாவத்தின் கடன்களை அவர் செலுத்தினார். நம்முடைய பாவங்களுக்கு ஈடாக அவர் தன்னையே ஒப்பு கொடுத்து அந்த கடனை முற்றிலுமாய் மாற்றினார். ஏழாவதாக, நம்முடைய பாவத்திற்காக அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டார்.
ஏனென்று சொன்னால் வேறு யாரும் இப்படி செய்யவில்லை. நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய மீறுதலுக்காக அவர் நொறுக்கப்பட்டிருக்கிறார். இன்னொரு காரியத்தை கூட நம்ம பார்க்கலாம். இயேசு பிறந்தது முதல் மரிக்கும் வரை பிதாவினிடத்தில் ஒன்றிருந்தார். இதுதான் ஒரு ஒப்புவிப்பிற்குண்டான ஒரு உதாரணம். பிறந்தது முதல் மரிக்கும் வரை தன் பிதாவினிடத்திலேயே அவர் ஒன்றாய் இணைந்திருந்தார். அதே போல நாமும் இயேசு கிறிஸ்துவுடனே கூட இந்த உலகத்தில் வாழும் நாட்கள் எல்லாம் அவர் கற்பித்த கற்பனைகளை எல்லாம் நாம் அப்படியே பின்பற்ற வேண்டும். சாலமோன் இப்படிவாய் சொல்லுகிறார். பிரசங்கி 17ஆம் அதிகாரம் 7வது வசனம், ஆவி தன்னுடைய படைத்த தேவனிடத்திற்கு திரும்புகிறது என்று எழுதினது போல இயேசுவும் அதுபோல தன்னுடைய ஆவியை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அவர் மரிக்கும் தருவாயிலும் வசனத்தை நிறைவேற்றுகிறவராகவே காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23வது வசனம், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. நமக்குள்ளாக ஒரு பரிசுத்தம் வேண்டும். மனிதர்களாகிய நமக்குள்ளாக மூன்று காரியங்களில் பரிசுத்தம் வேண்டும். ஆவி, ஆத்துமா, சரீரம். இதை மூன்று பரிசுத்தப்படுத்த நம்மளால் முடியாது. பிதாவாகிய தேவனாலே, வசனம் சொல்வது போல சமாதானத்தின் தேவன் தாமே, பிதாவாகிய தேவனும் இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே நம்மளை பாவங்களை கழுவி பரிசுத்தப்படுத்த முடியும். அதற்கு நாம் எடுக்கும் முயற்சிகள் நம்மை பிதாவினிடத்திலும் தேவனிடத்திலும் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு மிகவும் பெரிய ஒரு பாலமாக தான் இயேசு காணப்படுகிறார். எனவே இயேசு கிறிஸ்து நமக்கு எப்படி ஒரு பாவங்களை கழுவி ஒரு பாலமாக பிதாவினிடத்திற்கும் நமக்கும் இருப்பது போல, இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த நாட்கள் முழுவதும் பிதாவினிடத்தில் ஐக்கியமாய் இருந்தது போல தனக்கு கற்பித்த காரியங்களை அவர் கடைபிடித்து தேவனுக்காய் மகிமையாய் பரிசுத்தமாய் தன்னுடைய ஜீவியத்தை காத்து கொண்டது போல, இந்த வார்த்தை கேட்கிற நீங்களும் நானும் நம்மை ஒப்பு கொடுத்து இயேசுக்காய் வாழ்வோம். இந்த உலகத்தின் வாழ்க்கையை வெறுத்து இயேசுக்காய் நாம் வாழும் பொழுது கர்த்தர் மகிமைப்படுவார். ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக, உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. ஆமாண்டவரே இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளில் கூட அந்த சிலுவை நாட்கள் ஆண்டவர் எங்களுக்காய் நீர் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எங்களுக்காய் ரத்தம் சிந்தி எங்களுடைய பாவங்களை கழுவ நீர் பலியாய் வந்தீரே, உலகத்தின் ரட்சகராய் இருக்கிறீரே. ஆண்டவரே எங்களுடைய பாவங்களையும் மன்னித்து ஆண்டவரே நாங்களும் உமக்குள்ள ஒப்புரவாக இருக்கும்படியாக ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை தேவன் தாமே நீர் பரிசுத்தப்படுத்தும். ஆசீர்வதிங்க தகப்பனே, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில்.